இலங்கையின் tamil மக்களை இந்திய மத்திய அரசாங்கம் ஏமாற்றியுள்ளதாக இந்தியாவின் மூத்த வழக்கறிஞர் ராம்ஜெத் மலானி குற்றம் சுமத்தியுள்ளார்.
இந்தியாவின் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட முருகன், சாந்தன், பேரறிவாளன் ஆகியோருக்காக இலவசமாக ஆஜராகி ராம்ஜெத் மலானி வாதாடியிருந்தார். இவரது இந்த பணியை பாராட்டும் வகையில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் சென்னையில் நேற்று விழா ஒன்றை ஏற்பாடு செய்திருந்ததாக த ஹிந்து செய்தி வெளியிட்டுள்ளது. இந்த விழாவில் கலந்து கொண்டு உரையாற்றிய இந்தியாவின் மூத்த வழக்கறிஞர் ராம்ஜெத் மலானி இலங்கை தமிழர்களுக்கு ராஜீவ் ஜெயவர்தன உடன்படிக்கை மூலம் மத்திய அரசாங்கம் துரோகம் இழைத்துள்ளதாக குற்றம் சுமத்தியுள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளுக்கு இந்திரா காந்தி தலைமையிலான இந்திய அரசு பயிற்சிகளை வழங்கியதாக தெரிவித்த அவர், தற்போது இலங்கை தமிழர்களின் வாழ்க்கையை மத்திய அரசாங்கம் மோசமான நிலைக்கு தள்ளியுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்திய சட்டத்தின் பிரகாரம் மரண தண்டனையை இரண்டு ஆண்டுகளுக்குள் நிறைவேற்றாவிட்டால் அதனை ஆயுள் தண்டனையாக குறைக்க முடியும் எனவும் ராம்ஜெத் மலானி குறிப்பிட்டுள்ளார். இதனை அடிப்படையாக கொண்டே முருகன், சாந்தன், பேரறிவாளன் ஆகியோரது மரண தண்டனை ரத்து செய்யப்பட வேண்டும் என்று தாம் வாதாடியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் குற்றவாளிகளாக காணப்பட்டவர்களை விடுதலை செய்வதற்கு தமிழக முதல்வர் மேற்கொண்ட தீர்மானத்தையும் மூத்த வழக்கறிஞர் ராம்ஜெத் மலானி பாராட்டியுள்ளார்.
இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வடமேல் வர்த்தகர்களுக்கான சிறப்பு விருது வழங்கும் நிகழ்வு நேற்று வடமேல் மாகாண சபை கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றது. பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பெசில் ராஜபக்ச தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது.
කර්මාන්තශාලාවක් ආරම්භ කරන්නම මම හිතන්නේ ආයතන විස්ස තිහකින්
தொழிற்சாலைகளை ஆரம்பிக்க அனுமதி பெற வேண்டியுள்ளது. சிலர் பெயரளவில் தொழிற்சாலை அபிவிருத்தி என கூறிக்கொண்டு தொழிற்சாலைகளை மூடுவதற்கே செயற்படுகின்றனர். அனுமதி வழங்குமாறு கூறிய போதிலும் பெரும்பாலும் அவர்கள் அந்த துறையை விருத்தி செய்வதற்கு பதிலாக அனுமதி மறுக்கக்கூடிய வகையிலே விடயங்களை தேடுகின்றனர். ஆகவே தொழிற்சாலைகளை மூடுவதற்காக அல்ல, அவற்றை விருத்தி செய்வதற்காக அனுமதி பத்திரங்களை மாகாண சபைகள் செயற்படுத்த வேண்டும்.
අලුතෙන් අරින්න උදව් වෙන බලපත්‍රයක් හැටියට යොදා ගැනීමට සැලසිය යුතුව තියෙනවා.
நான்கு பிரிவுகளில் இதன்போது விருதுகள் வழங்கப்பட்டன.